நீற்றை புனைந்தென்ன நீராட போய் என்ன நீ மனமே மாற்றி பிறக்க வகை அறிந்தாய் இல்லை. மாமறை நூல் ஏற்றி கிடக்கும் 7 கோடி மந்திரம் என்ன கண்டாய்? ஆற்றில் கிடந்தும் துறையறியாமல் அலைகின்றாயே. நீற்றை புனைந்தென்ன நீராட போய் என்ன. காலையில் எழுந்து குளிச்சுட்டு பட்டப்பட்டியா திணீர் அச்சின்னு அந்த வேஷம் போட்டா என்ன போடலனா என்ன? காலையில் எழுந்தோடனே குளிச்சு சுத்த பத்தமாக ஆயிட்டேன், சுத்தமானா சுத்தமாகாத என்ன அப்படின்றாரு. மாற்றி பிறக்க வகை அறிந்தா இல்லை. ஏன்னா நீ பூசுறது எங்கே பூசுற? உடம்புல பூசுற. குளிச்சது யாரு? இந்த உடம்பு தான் குளிக்குது. நீ விட்டுட்டு போகும்போது எதை விட்டுட்டு போற? எதை பூசணியோ எதை குளிப்பாட்டினியோ அந்த பொருளை இங்கே விட்டுட்டு எது இது வரைக்கும் குளிக்கலையோ எது இது வரைக்கும் திருநீர் பூசலையோ அந்த பொருள் தான் அங்கே போக போகுது. அது சொல்ல வராரு, நீற்றை புனைந்தென்ன நீராட போய் என்ன நீ மனமே மாற்றி பிறக்க வகை அறிந்தா இல்லை. உனக்கு உண்மையிலேயே அக்கறை இருக்குது, நான் இனிமே பிறக்கக்கூடாதுன்னு நீ நினச்சிட்டா நீ உண்மையிலேயே எதை குளிப்பாட்டணும் எங்கே திருநீர் பூசணும் தெரிஞ்சுக்கடா பாவின்றாரு. மாமறை நூல் ஏற்றி கிடக்கும் 7 கோடி மந்திரம் என்ன கண்டாய்? வேதத்தில் இருக்கிற எல்லா மந்திரமும் என்ன சொல்லுதுன்னு கேட்டு பாடுறா, அது ஒன்னே ஒன்று சொல்லும். என்ன சொல்லும்? அடிப்படையான விஷயம் உன் மனம்தான். நீ பூச வேண்டிய திருநீர் உன் மனசுக்கு பூசு, நீ குளிப்பாட்ட வேண்டியது உன் மனசை சுத்தம் பண்ணு. அதை சுத்தம் பண்ணாம இந்த வீணா போன இந்த மேலே பூசிக்கின்னு நான் சிவனடியாருங்க ஃபோன் பண்ணுவாங்க, சாமி நான் சிவனடியார் பேசுகிறேன். எங்க கைலாசில் இருந்தா? இல்லையே, நம்ம லோக்கல்ல இருந்தா பேசுகிறோம். அப்போ நீங்கள் சிவனடியார்னா நான் யார்? அப்போ எங்கேருந்து அந்த வார்த்தை வந்ததுன்னா, உத்ராட்சம் போட்டால் சிவனடியார், நெத்தி நிறைய திருநீர் பூசினா சிவனடியார், வேலை வேலைக்கு குளிச்சா சிவனடியார். இதுவா சிவனடியார்? இல்லை. உண்மையான சிவனடியார் யாரு? உன் மனசை சுத்தம் பண்ணணும். நீ பூச வேண்டிய திருநீர் எங்கே பூசணும்? உன் மனசில் பூசணும். அது சுத்தமாகி அது பரிபக்குவம் ஆச்சுன்னா உனக்கு பிறவியே இல்லைடா, அப்போ நீ சிவத்தை அடைவடா. அந்த நாள் தான் நீ சிவனடியாருக்கான தகுதி. வெறும் கசாயம் கட்டுறதுலையோ பட்டை அடிக்கிறதுலையோ கொட்டை போகிறதுலையோ ஒன்றும் இல்லை. எதை சொன்னாலும் தப்பாக போகுது. ஆற்றில் கிடந்தும் துறையறியாமல் அலைகின்றாயே.
ஆற்றுல குதிச்சுட்ட, எல்லா ஆற்றுக்கும் ரெண்டு கரை இருக்கும். கரை இல்லைன்னா அதுக்கு பேர் கடல். அப்போது நீ விழுந்துட்ட, நீ விழுந்தவன் நீ புத்திசாலியாக இருந்தால் என்ன பண்ணணும்? ஒன்று இந்த கரையாவது போடணும், ஒன்று அந்த கரையாவது போடணும். ஒரு பக்கம் இறைவன் இருக்கிறான், ஒரு பக்கம் குடும்பம் இருக்குது. உண்மையிலேயே நீ புத்திசாலியாக இருந்தா இறைவனை விட்டுட்டு குடும்பத்தையாவது பாரு. ஐயா சொல், நீ இதுக்கெல்லாம் சரி பண்ண மாட்டேன், பாடத்தை விட்டுடு, ஒன்று குடும்பத்தையாச்சும் கவனின்னுவார். அந்த மாதிரி இவர் சொல்கிறாரு, ஆற்றில் கிடந்தும் துறையறியாமல் அலைகின்றாயே. நீ விழுந்துட்ட, சரி விழுந்துட்ட பரவாயில்ல, ஆனால் நீ எங்கே போய் சேரணுன்ற நாலேஜாவது வளர்த்துக்கோ. ஒன்று கடவுளை விட்டுட்டு குடும்பத்தையாவது காப்பாற்று, இல்லை குடும்பத்தை விட்டுட்டு இறைவனையாச்சும் பிடிச்சிக்கோ. ஒரே நேரத்தில் ரெண்டு குதிரையில் பயணம் பண்ண முடியாது. நீ ஒன்றை தான் செலக்ட் பண்ணி ஆகணும். ஒரே சாய்ஸ் தான். எல்லாரும் ரெண்டு சாய்ஸ், ரெண்டு விரல் நீட்டி ஒன்று தொடுனா பரவாயில்ல. எங்கள் அப்பா சொல்லுவார், ஒன்று தான் தொட, ஒரு விரல் தான் நீட்டுவார். இது ரெண்டுல எதனா ஒன்று தொட்டுக்கோ, எங்கே தொடுறது? இருக்கிறதே ஒரு விரல், நம்ம அதை தான் தொட்டாகணும். வாய்ப்பே கிடையாது, ஆல்டர்னேட்டிவே கிடையாது. அது முடிவான முடிவு. அப்போது நான் ஆற்றுல கிடக்கிறேன் வருத்தப்படாமல் ஏதோ ஒன்று பண்ணிக்கோ. ஒன்று கடவுளை நினச்சி கடவுளே கதின்னு போ, இல்லையா உன்னை நம்பி இருக்கிற குடும்பத்தையாச்சும் ஒழுங்காக காப்பாற்று. ரெண்டுக்குமே லாய்க்கு இல்லை, குடும்பத்தையும் காப்பாற்ற வக்கில்லை, நான் பாடமும் பண்ண முடியாமல் பட்ட பட்டியா வச்சுக்கின்னு கசாயம் கட்டிக்கின்னு தெரு தெருவா நான் சிவனடியார் போனேன்னா நீ பாவின்றாருங்க. யாரை சொல்ல வராரு? வேஷம் போட்டால் பாவின்றாரு. அப்போ நான் என்ன பண்ணோம்? குடும்பத்தை நடத்து, சாமர்த்தியமாக நடத்துனா ஓகே, நடத்திக்கினே இறைவனையும் பிடிக்கும்னா பண்ணு, இல்லையா ஒன்று இதை விடு ஒன்று அதை விடு. அவன் தான் சிவனடியாராக போவான், மற்ற யாருக்கும் அந்த தகுதியே இல்லைன்றார். ஆரமாய் நின்ற வத்துவிலே ஒரு வித்து வந்து, நாம் எங்கேருந்து வந்தோம்? அவர் சொல்ல வராரு, நான் எங்கேருந்து வந்தேன் அப்படின்னு சொல்ல வராரு. ஓங்காரமாய் நின்ற வத்துவிலே ஒரு வித்து வந்து, ஒரு இயேசுநாதர் சொல்லுவார், ஆதியில் நான் ஒளியா இருந்தேன். யாரு? ஆதியில் நான் ஒளியா இருந்தேன். நான் ஆதியில் எங்கே இருந்தேன்னா நாதத்தில் இருந்தேன் அப்படின்றாரு. ஏன் அவர் மட்டும் தான் இருந்தாரா? அப்போ நான்லாம் எங்கே இருந்தேன், நீ எங்கே இருந்த, அவங்க எங்கே இருந்தாங்க? எல்லா உயிர்களும் எங்கே இருந்ததுன்னா அந்த ஓங்காரம்ன்ற ஒரு பொருள் இருந்து தான் இருந்தது. ஓங்காரம் பிரிஞ்சாதான் உயிர் பிறக்கும். அப்போ எல்லாமே எங்கே போயிருக்குன்னா அந்த ஓங்காரத்தில் இருக்கும். அதை அவரை உணர்ந்து சொன்ன வார்த்தை அது. புரியுதுங்களா? அப்போ நான் என்ன பண்ணோம்? ஓ, இயேசுநாதர் சொல்லிட்டாருன்னு சொல்லக்கூடாது. இயேசுநாதர் எங்கே இருந்தாரோ அதே இடத்துல தான் நானும் இருந்தேன் அப்படி சொல்லுவா. ஒவ்வொரு உயிரும் எங்கே இருந்தது? ஓங்காரமாய் நின்ற ஒத்திவிலே ஒரு வித்து வந்து நான் வந்தேன். அப்பாவும் அம்மாவும் புணர்வு பண்ணுறாங்க. கோடிக்கணக்கான விந்து வருது, அதில் கோடிக்கணக்கான அணுக்கள் வருது. அந்த அணுக்கள்ல ஒரே ஒரு அணுக்கள் தப்பிச்சு வந்தது தான் நான்.
ஒரு வேளை நான் அங்கே போகல அப்படின்னா வேற யாரா வந்து பிறந்திருப்பான். புரியுதுங்களா? இவ்வளோ பெரிய அடித்து சாய்ச்சிட்டு நான் ஒருத்தன் உள்ளே போந்தவனை டோர் லாக் பண்ணிட்டாங்க, மற்றவங்க எல்லாம் குப்பைக்கு போயிட்டாங்க. அப்போ நான் என் போராட்டம் எங்கே தொடங்குச்சு? அம்மாவோட கருவில் தொடங்கின போராட்டம். நான் பிறப்பேன் அப்படின்னு வரம் வாங்கி வந்தேன். எங்கேருந்து வந்தேன்? ஓங்காரமாய் நின்ற வத்துவிலே ஒரு வித்து வந்து, நான் ஒன்றும் சும்மா பிறக்கல, இவ்வளோ பேரையும் சாய்ச்சிட்டு அப்படி போய் உள்ளே பூந்தேன். அதனால் நான் இங்கே வந்து பேசுகிறேன். பாங்காய் முளைத்த பயன் அறிந்தால், நான் எப்படி வந்தேன்ற உண்மையை நீ புரிஞ்சுக்கணுன்னா இங்கே இவ்வளோ அலங்கோலமாக நான் இருக்கவே மாட்டேன். இது நீ வந்த விஷயத்த பாங்காய் புரிஞ்சுக்க பாடுன்றார். நீ ஏதோ சும்மா வந்துட்டு நினச்சிக்காத. ரெண்டு பேருக்கு ஆசைக்கு பிறந்தவன் இல்லை, பிறவியை முக்தி அடையணும், உன் ஜென்மம் சாபல்யம் அடையணும். ஏன்னா ஏற்கனவே ஆயிரம் ஆயிரம் பிறப்பை எடுத்துட்ட, இந்த பிறப்பு மாதிரி என்கிட்ட வாடான்னு இறைவன் அமிச்சான். அந்த உண்மையை புரிஞ்சுக்கப்பா. அதுன்றார். பாங்காய் முளைத்த பயன் அறிந்தால் என்ன வரும்? 14 உலகமும் ஆகும். இந்த உண்மையை புரிஞ்சா ஈரே உலகமும் உன் வசப்படும்ன்றார். நீங்காமல் நீங்கி நிறையா நிறைந்து நிறை உருவாய். அப்ப நான் என்ன பண்ண, இந்த உலகத்தோட வாழணும், நீங்கி நீங்காம நிறைஞ்சிருக்கணுன்றார். ஆங்காரமானவர்க்கு எட்டா கனி வந்து அமர்ந்திருமே. இந்த விஷயம் புரியாம நான் இறைவனை பார்த்துருவேன், நான் சிவனடியார் அவனா போனானா அவனுக்கு ஆணவம் இருக்குது. ஆணவம் இருக்கிறவனுக்கு எப்படி இருக்குன்னா இறைவன் எட்டா கனியா இருப்பான். ஆங்காரமானவருக்கு எட்டா கனி வந்து அமர்ந்திடுமே. இறைவன் ஒரு நாளும் வரமாட்டான். அப்போ நான் என்ன நினச்சிக்கணும், ஒரு ஒரு நாளும் நான் ஒரு பெரிய பூஜ்ஜியம், எனக்கு ஒன்றுமே தெரியாது, இந்த ஒன்றும் தெரியாதவனை எப்படியாவது காப்பாற்றிடான்னு டெய்லி அவனை வணங்கணும். எனக்கு ஏதாவது ஒன்று தெரியும்னு நினச்சிட்டாலே ஆணவம் வந்துடுச்சு. அப்படி ஆணவம் வந்த மனுஷனுக்கு இறைவன் எட்டா கனியா நிற்பான். நான் சொல்ல வரேன். மண்ணும் உருகும் மரமுருகும், மண்ணும் உருகும் மரமுருகும், மாயை உருகும் மால் உருகும், பெண்ணும் உருகும் ஆண் உருகும், பேதா பேதா வகை உருகும், அண்ணல் உருகும் இடத்தமர்ந்த ஆத்தாள் உருகும், அரவணையான் எண்ணி உருகும் குருநாதன் என்பால் உரைத்த ஓர் மொழி. ஒன்னொன்னா உருகும் உருகுன்றாரு. மண்ணும் உருகும் மரம் உருகும், மாயை உருகும் மால் உருகும். இந்த உலகத்து மண்ணும் உருகும் என்ன அர்த்தம்னா, இந்த உலகத்தின் மேலே இருக்கிற ஆசை அதை நான் இருக்க பிடிச்சிட்டு இருக்கிறேன்.
அது இருக்க பிடிச்சிட்டு இருக்கிறேன். அந்த எண்ணமானது என்னன்னா, இந்த சூடு பண்ண சூடு பண்ண எப்படி நெய் உருகி தனியாக பிரிஞ்சு வருமோ அந்த மாதிரி என்னோட ஆசைகள்லாம் உருகுதான். மண்ணும் உருகும், மரம் உருகும். ஒரு ஒரு பொருள் மேலே வச்சா ஒன்று ஒன்றா உருக ஆரம்பிச்சுக்குது. அதனால் என்ன ஆகும்? மால் உருகும், பெண்ணும் உருகும், ஆண் உருகும். ஆணு பெண்ணுன்ற பேதமெல்லாம் உருக ஆரம்பிச்சிடும். உருக ஆரம்பிச்சிடும் என்னன்னா அதை மேலே வச்சிருந்த பற்றுக்கெல்லாம் விலக ஆரம்பிச்சிடும் அப்படின்றாரு. பேதா பேத வகை உருகும். அவன் நல்லவன், இவன் கெட்டவன், இவன் எனக்கு ஆனவன், இவன் ஆகாதவன் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் அழிய ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் அழிய ஆரம்பிச்சிரும்பா. எப்போ? அண்ணல் உருகும் இடத்தமர்ந்து ஆத்தாள் உருகும். அண்ணல்லாம் இறைவன். அவன் ஒரு இடத்துல உக்காந்து இருக்கிறான். அந்த இடத்துல ஒரு பொருள் உருகும். சாமி பாடம் பண்ணுறேன், பாடம் பண்ணும்போது சில விஷயங்கள் அப்படியே உருகி வருது சாமி. அது விழுந்த உடனே என்னால் கொமட்டலை தாங்கவே முடியல, உட்காரவே முடியல, அது எப்படியா துப்புவோம். அப்போ அந்த பொருள் எங்கே போய் இருந்தது? அண்ணல் உருகும் ஆத்தாள் இடத்தமர்ந்தே. அண்ணல் உருகும் இடத்தமர்ந்த ஆத்தாள் உருகும். அப்போ உருகி வர்றது யாரு? இது அது வரைக்கும் எதை மறைச்சி இருந்தது? அண்ணல் இடத்தமர்ந்த. இதுதான் இறைவனை காட்டாம அந்த பொருள்லாம் மறைச்சி வச்சிருக்குது. அதெல்லாம் உருகுனா என்ன ஆகுனா, ஆத்தாள் உருகும் அரவணையான். ஏ பாம்பை கழுத்துல சுத்திங்கிறான் பாரு, அவன் அப்பதான் தெரிய வருவான். எது? இந்த பொருள்லாம் உருகி வரணும். இதெல்லாம் ஏன் அங்கே போச்சு? யார் அங்கே கொண்டு போய் வச்சது? அவன் உள்ளகை நெல்லிக்கனி போல இருந்தானா நான் டக்குன்னு பிடிச்சிருவானே. ஏன் இவ்வளோ விஷயத்தையும் மறைச்சி அவன் உள்ளே போய் உட்காந்துக்கிறான் அப்படின்னா, நாம் செஞ்ச கர்மா எங்கே போய் இருக்கும்னா, நாம் உயிர் இருக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கும். அப்போ நம்ம உயிர் எங்கே இருக்குது? பணம் இங்கே தான் இருக்குது. அப்போ அதை இவ்வளோ லேயராக இருக்கிறான். சரிங்களா? ஒரு கரும்பை சாறு பெய்யணும்னா சக்கை மேலே இருக்கிற அந்த கலர் போகணும். அந்த சக்கையெல்லாம் உடைச்சிட்டு அவ்வளோ பிழிஞ்சதுக்கப்புறம் தான் உள்ளே இருக்கிற அந்த சாரான இறைவன் வரா மாதிரி நம்ம இதெல்லாம் உருகி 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 அந்த கர்மாவெல்லாம், கர்மான்றது இந்த அழுக்கெல்லாம் வெளியே வந்தால்தான் இறைவன்கிட்டயே நம்ம காலான மூச்சு போய் சேரும். அப்படி போனால் அவன் எப்படி இருப்பான்? அரவணையான். அரவணையான்னா பாம்பை கழுத்தில் சுற்றின்னு ஒருத்தன் உட்காந்துக்கிறான். அவன் ஏன் கழுத்தில் யார் சுற்றிங்கிறான்றது அன்றைக்கி தான் தெரியும். அது வரைக்கும் சிவபெருமானோட அடையாளம் நினச்சின்னுக்குறோம். அது சிவபெருமானோட அடையாளம் இல்லை. சிவன் யாருன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கான அடையாளம். அப்போ பாம்பு எங்கே இருக்கும்னா, கீழே இருந்த பாம்பு மேலே போய் சிவமாக நான் மாறுவேன், என் கழுத்தை சுற்றி அது உட்காந்து இருக்கும்.
எண்ணி உருகும் குருநாதன் என்பால் உரைத்த ஓர் மொழி. இதெல்லாம் அடையத்துக்கு ஒருத்தர் சொன்னார் பாரு ஒரு வார்த்தை, குருநாதரோட பாடம். இதெல்லாம் உருகணும்னா எங்கே போய் உருகணும்னா, என் குருநாதர் ஒரு விஷயத்த சொன்னார், அதை நான் பிடிச்சி போனேன் பாரு, அப்போதான்ப்பா இவ்வளோ தடையை உருகி நான் நிர்மலம் ஆனேன். அது வரைக்கும் நான் மலத்தோடு இருக்கிறேன், சுத்தமாக இல்லை. ஆனால் அவர் சொன்ன மொழியை நான் ஃபாலோ பண்ண பாரு, அப்போ தான் இதெல்லாம் உருக ஆரம்பிச்சிச்சு. இப்போ நாமளும் அதை ஃபாலோ பண்ணால், முன்னாடி அதை சொல்லலை, கடைசியாக தான் சொன்னார். இதெல்லாம் உருகுது சொல்கிறேன் உருகுது சொல்கிறேன்னு. எப்படி உருகுச்சு தெரியுமா? என் குருநாதர் சொன்ன சொல்ல நின்னேன். புரியுதுங்களா? நாமளும் நாம் குருநாதர் சொன்ன சொல்ல நின்னால் இவ்வளோ விஷயம் நமக்கு நடக்கும். இவ்வளோ விஷயம் நடந்தாதான் அரவணையான் யாருன்றது அப்போ தான் நமக்கு தெரியும். இதுதான் கடவுளோட தத்துவம். இவ்வளோத்தையும் கடந்து தான் போனோம். நாம ஏதோ பஸ்ஸு பூச்சி அந்த ஊரில் இறங்குற மாதிரி இதுக்கு போய் இறங்க முடியாது. தெரியலையேம்மா, தெரியலையே. அங்கேருந்து அதும்மா, நான் ஒன்றும் பண்ணலம்மா. இது ஒரு ஜீரோ. ஐயான்ற ஒரு நம்பர் விழுந்தாதான் இதுக்கு மதிப்பு. ஐயான்ற ஒரு நம்பரை எடுத்துட்டேன்னு வச்சுங்களேன், இது ஒன்றும் இல்லாத ஜீரோ. புரியுதுங்களா? அதனால என்னை விட்டுடுங்க, அவர் சொல்கிறாரு நம்ம சொல்கிறோம்.